ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இந்த மாதிரி கசாயத்தில் மருந்து கலந்தது வெண்ணிலா தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி ஜெயா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அப்போ வந்து ஜெயா வந்து இந்த மாதிரி ஜெயாவோட அப்பாவும் சொல்கிறாரு, சரி நீ வீட்டை விட்டு வெளியில் போகலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சமாதானப்படுத்தி அனுப்புறாரு. இந்த பக்கம் வெண்ணிலா வீட்டை விட்டு வெளியில் போகும்போது பொன்னியை பார்த்து பயங்கரமாக முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஜெயா, சக்தி, சந்திரசேகர் அது மட்டும் இல்லாமல் பொன்னி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. ஆனால் பொன்னி மட்டும் வீட்டுக்குள்ளே வராமல் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சந்திரசேகர் வந்து பொன்னியை பார்த்து, நீ கவலைப்படாதம்மா, உன் மேலே எந்த தப்பு இல்லை, நாங்கள் நிரூபிச்சாச்சுல்ல, நீ உள்ளே வரலாமா, நீ உள்ளே வரதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி உள்ளே வர சொல்கிறாரு. ரெண்டு மனசோட பொன்னி உள்ளே வராங்க. பொன்னி உள்ளே வர்றதை பார்த்த உடனே சக்தி வந்து ஜெயா கூப்பிட்டு, சரி வாமா நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவோட ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. இதை பார்த்த உடனே பொன்னிக்கு பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. உடனே சந்திரசேகரை பார்த்துட்டு, கவலைப்படாதம்மா, உன் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும், உன் மனசை கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் உள்ளே போகிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பொன்னி அவங்க பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்துட்டு, சரி நம்ம ஜெயாத்துக்கு காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபியை போட்டு இந்த மாதிரி ஜெயாத்த ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஜெயாத்துக்கிட்ட இந்த மாதிரி அத்தை உங்களுக்கு ஒரு காஃபி வச்சுருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் அதை பார்த்த ஜெயாவோ ஷாக் ஆகிட்டு, ஏன் பொன்னி என்கிட்ட கேட்குறதுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பொன்னியும் ஒன்றுமே இல்லை அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அங்கே வச்சு திட்டினது வந்து சரிதாம்மா, இந்த மாதிரி வந்து நீ வந்து தேவையில்லாமல் வந்து வெண்ணிலாக்கு சப்போர்ட் பண்ண, அதனால தான் உன்னை திட்டினேன், இந்த மாதிரி நடக்காமல் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பொன்னியும், என்னை மன்னிச்சிருங்க அத்தை, என் மேலே தான் தப்பு, கசாயம் போடும்போது நான் தான் கவனமாக இருந்திருக்கணும், நான் கவனத்தை மிஸ் பண்ணதுனால தான் இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இப்படி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக பேசிட்டு போகிறாங்க. இது கேட்டோன்னா ஜெயாக்கே மனசுக்குள்ள ஒரு மாதிரியாக இருக்குது, என்னடா இந்த பொண்ணு இதை எந்த தப்புமே பண்ணாமல் நம்ம ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துகிறோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொன்னியோட மனசையும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பொன்னி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட பெட்ரூம் போகலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா பெட்ரூமில் வந்து சக்தி உட்காந்துருக்காரு. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்கேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே போய் தனியாக போய் அழுதுகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்போ அதை சந்திரசேகர் தூரத்துலேருந்து பார்க்குறாரு. இந்த பொண்ணுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, யாருமே இந்த பொண்ணை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பொன்னியை வந்து பார்த்த சக்தி வந்து, சே நம்ம தேவையில்லாமல் நிறைய தண்டனை கொடுக்குறோம் போல இருக்கே, இந்த மாதிரி பொண்ணு எந்த தப்புமே பண்ணலன்னு நமக்கு புரியுது, நம்ம ஏன் இப்படி மன்னிப்பு கேட்காம இருக்கோம், இது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. உடனே மன்னிப்பு கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி தயங்கி நிற்கிறாரு. உடனே சந்திரசேகர் வந்து சக்தி கிட்ட போயிட்டு, சக்தி நீ பண்ணுறது பெரிய தப்பு சக்தி, இந்த மாதிரி வந்து பொண்ணு எந்த தப்புமே பண்ண கிடையாது, ஆனால் நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு மன்னிப்பு கூட கேட்கறதுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மனசே வரல உங்களுக்கு, தயவு செஞ்சு அந்த பொண்ணுங்கிட்ட ஒரு மன்னிப்பாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் மனசில் இருக்கிற கஷ்டத்தை சக்திகிட்ட கொட்டுறாரு. சக்தியும் சரி ஓகே நம்ம பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமில் போய் வெயிட் பண்ணுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பொன்னி அழுதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கலான்னு வராங்க. ஆனால் பெட்ரூமில் சக்தி முழிச்சிருக்கிறத பார்த்தோன்னே பொன்னி எதையுமே கண்டுக்காமல் அவங்க இடத்துல போய் படுத்துட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சக்தி எப்படா மன்னிப்பு கேட்கறது எப்படா மன்னிப்பு கேட்கறதுன்னு யோசிச்சுட்டே இருக்க கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே பொன்னி வந்து ரொம்ப டயர்டாகி தூங்கிடுறாங்க. உடனே பொன்னியை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம வந்து காலையில் வந்து மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி விட்டுறாரு. ஆனால் பொன்னியோட மனசில் பயங்கரமான கஷ்டம் இருக்குது. இந்த கஷ்டம் எப்போ தீரும் அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வேற லெவல் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். See you.